வணக்கம் நண்பர்களே, நம்ம ஜேகே ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனத்தில் பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, என்னென்ன தகுதிகள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்என்சி நிறுவனமான, அதாவது டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு என்ன படித்தவங்களாம் முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். உங்களுக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வயதாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக முப்பத்தி ரெண்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அசோசியேட் வேலைக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சிஎன்சி மற்றும் விஎம்சி ஆப்ரேட்டருக்கான ஆட்கள் தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக மூன்று வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் உங்களுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே பிஇ பிடெக் படித்தவங்களாக இருந்தால் உங்களுக்கான சிடிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடித்தவங்களுக்கான சிடிசி சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றது கொடுத்துருக்காங்க. டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஐடிஐக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான டேக் ஹோம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப் சலுகைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி இஎல் உங்களுக்கு உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சண்டே கம்பல்சரியாக உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இன்டர்வியூக்கு வரும்போது நீங்கள் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் பிளாக் ஷூ போட்டிருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் வச்சுருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அப்டேட் ரெசியூம் கையில் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Highest qualification mark sheet, T C, professional or course completion certificate உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
அடுத்தபடியாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் ரெண்டு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கோவிட் வேக்சினேஷன் போட்ட சர்டிஃபிகேட்டும் உங்கள்கிட்ட கம்பல்சரியாக இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனி சென்னையில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி பகுதியில் தான் இருக்குது. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தை இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக் பேஸ்கட் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பிக்கர்ஸ், பேக்கர்ஸ், வேன்சி வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது. உங்களுக்கு தங்கும் இடமும் உணவும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சிடிசி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டேக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஎஃப் இஎஸ்ஐயும் உங்களுக்கு இருக்குது இந்த நிறுவனத்தில். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் ரெண்டாயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி இந்த நிறுவனத்தில் பார்க்குறீங்கன்னா ஒன் ஹவருக்கு உங்களுக்கு நூறுரூவான்ற விகிதத்தில் வழங்கப்படும். உங்களுக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் கேளம்பாக்கம் மற்றும் பூந்தமல்லியில் இதற்கான வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு விவரத்தை தெரிஞ்சிக்க இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you friends.